கச்சத்தீவு விவகாரம், காவிரி நீர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, இலங்கை தமிழர் படுகொலை ஆகிய அனைத்துக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் கூட்டணியே. காஞ்சிபுரத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆவேச பேச்சு.
அன்னையில இருந்து ஆரம்பிச்சதுதான் நம்மளுடைய மீனவர்களுடைய பிரச்சனை. இது இந்த இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்ல. பிரதமர் 10 வருஷமா இருந்து இப்பதான் அதை பத்தி பேசுறாரு, ரொம்ப லேட்டா பேசுறாரு. கேப்டனுக்கும் இது மாதிரி காலம் கடந்து பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காரு. அது மாதிரிதான் இன்னைக்கு மீனவர்கள் பிரச்சனைக்காக கச்சத்தீவு பிரச்சனை பேசுறது. வெறும் திமுக காங்கிரஸ் கச்சத்தீவு மட்டும் விட்டு கொடுக்கல, காவேரி உரிமையையும் விட்டு கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலைக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை இங்க எந்த தமிழரும் மறக்கவில்லை என்ற வரலாற்றை யாரும் மறந்துடாதீங்க. எல்லா காரணத்துக்குமே இங்க காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை மக்களாகிய நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே இந்த மகத்தான கூட்டணியை வெற்றி பெற செய்து இனி வரும் காலங்களில் மக்கள் போற்றும் கூட்டணியாக ஒரு மகத்தான கூட்டணியா நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும். வெற்றி பெற செய்வீர்களா? சகோதரருக்கு இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? 19ஆம் தேதி காலையிலே போயிருங்க எல்லாரும், இல்லைன்னா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா மாறும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை வைத்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கி எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்க்க தயாரா இருக்காங்க. ஆனால் இந்த இளைஞர் படைக்கு இணை ஏதாவது உண்டா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று சொல்லக்கூடிய அளவு 19ஆம் தேதி காலையிலேயே நீங்கள் அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று 3வது நம்பர் பட்டனுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோக வெற்றியை தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த கூட்டத்திற்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நமது அதிமுக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், ஆறுமுகம் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சருக்கு இன்னைக்கு கச்சத்தீவு மிகப்பெரிய அளவுல பேசப்படுகிறது. 1967 கலைஞரும் இந்திரா காங்கிரசும் சேர்ந்து நம்ம உரிமைகளை இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அன்னையில இருந்து ஆரம்பிச்சதுதான் நம்மளுடைய மீனவர்களுடைய பிரச்சனை. இது இந்த இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்ல. பிரதமர் 10 வருஷமா இருந்து இப்பதான் அதை பத்தி பேசுறாரு, ரொம்ப லேட்டா பேசுறாரு. கேப்டனுக்கும் இது மாதிரி காலம் கடந்து பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காரு.
அது மாதிரிதான் இன்னைக்கு மீனவர்கள் பிரச்சனைக்காக கச்சத்தீவு பிரச்சனை பேசுறது. வெறும் திமுக காங்கிரஸ் கச்சத்தீவு மட்டும் விட்டு கொடுக்கல, காவேரி உரிமையையும் விட்டு கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலைக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை இங்க எந்த தமிழரும் மறக்கவில்லை என்ற வரலாற்றை யாரும் மறந்துடாதீங்க. எல்லா காரணத்துக்குமே இங்க காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை மக்களாகிய நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே இந்த மகத்தான கூட்டணியை வெற்றி பெற செய்து இனி வரும் காலங்களில் மக்கள் போற்றும் கூட்டணியாக ஒரு மகத்தான கூட்டணியா நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும். வெற்றி பெற செய்வீர்களா? சகோதரருக்கு இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? 19ஆம் தேதி காலையிலே போயிருங்க எல்லாரும், இல்லைன்னா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா மாறும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை வைத்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கி எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்க்க தயாரா இருக்காங்க. ஆனால் இந்த இளைஞர் படைக்கு இணை ஏதாவது உண்டா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று சொல்லக்கூடிய அளவு 19ஆம் தேதி காலையிலேயே நீங்கள் அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று 3வது நம்பர் பட்டனுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோக வெற்றியை தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த கூட்டத்திற்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நமது அதிமுக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், ஆறுமுகம் அவர்களுக்கும், முன்னாள்